நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன். எரேமியா 30:17. I will restore health to you and your wounds I will heal. Jeremiah 30:17. 2021ஆம் ஆண்டு கோவிட் எல்லா இடங்களிலும் பரவி கொண்டிருந்த போது மே மாதம் முதல் தேதி காலையில் எழுந்திருக்கும் போது ஸ்மெல் ஒன்றுமே தெரியவில்லை. அப்படியே சமைத்து எல்லா வேலைகளையும் முடித்து போய் படுத்துக்கொண்டேன். அப்படியே எல்லா கோவிட் சிம்டம்ஸும் எனக்கு தெரிந்தது. ஸ்மெல் தெரியவில்லை, டேஸ்ட் தெரியல, கோல்டு, ஃபீவர், யாரிடமும் ஒன்றும் சொல்லாமல் ரெகுலர் பாராசெட்டமால் போட்டுக்கொண்டேன். கிட்டத்தட்ட 3 நாட்கள் இதே நிலை தொடரும் போது நான் மிகவும் பயந்து கோவிட் தான் எனக்கு வந்துவிட்டது என முடிவு செய்து நம் நிலை அவ்வளவுதான் என்ற நிலை. 4வது நாள் காலை எழும்பும்போது ஆண்டவரே என்னதான் என் உடல்நிலை, நான் இறந்து விடுவேனோ என்று கேட்டுக்கொண்டே பிரஷ் செய்து கொண்டிருக்கும் போது கேலண்டர் வசனத்தை படிக்க வைத்தார். என்னை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர், முடிவு பரியந்தம் அவர் என்னை ஸ்திரப்படுத்துவார். உடனே ஒரு புது தைரியம், புது பலன் வந்தது. சோர்வுகள் மாறினது. 15 நாட்கள் அதே நிலைமை நீடித்த போதும் கர்த்தர் பலப்படுத்தினார். அதன் பிறகு ஆரோக்கியத்தை கொடுத்து ஸ்திரமாக நிற்க வைத்தார். மெடிக்கல் ரிப்போர்ட் என்னதான் சொல்லியிருந்தாலும் நம் தேவன் சுகம் கொடுக்கிற யெகோவா ரஃபா, அவரையே நோக்கி பார்த்து நாம் சுகத்தை பெற்றுக் கொள்வோம். ஆமேன், ஆமேன்.